Welcome to Sudha's Kitchen. இன்றைக்கி home made paneer butter masala hotel சுவையில் எப்படி செய்யலான்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடாகி வந்ததும் 2 சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், 10 முந்திரி சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். கூடவே 2 பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே 2 ஏலக்காயும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு வெங்காயத்துக்கு 3 தக்காளி தான் நம்மளுக்கு கணக்கு. நான் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதுக்கு 5 தக்காளி சேர்த்துருக்கேன். 5 தக்காளி கூட நான் கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் சேர்க்க போகிறேன். நீங்கள் தக்காளி குறைச்சிட்டு கூட டொமேட்டோ கெச்சப் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 200 கிராம் பன்னீரை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சுடுதண்ணியில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறி வந்த தக்காளி கிழவியை மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது கூட டொமேட்டோ கெச்சப் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. அதை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். உங்களுக்கு பட்டர் இருந்தால் கூட பட்டர் சேர்த்துக்கலாம். நான் நெய் சேர்த்துக்கிறேன். வெறும் ஆயிலில் கூட நம்ம செய்யலாம். இப்போ ஆயில் நல்லா சூடாகி வந்ததும் 2 பச்சை மிளகாயை கீறி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச கலவையும் இதில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல பாலுக்கு பதிலாக ஃப்ரெஷ் க்ரீம் கிடைச்சா கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் பால் தான் சேர்த்துக்க போகிறேன். நாம் பால் சேர்க்கறதுனால அதனோட சுவை மாறவே மாறாது, ஹோட்டல் சுவையில் அப்படியே இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்பப்போ இடையிடையே எடுத்து நல்லா கலந்து விடணும். நம்ம முந்திரி சேர்த்துருக்கிறனால அடி பிடிச்சிரும். இடையிடையே எடுத்து நம்ம கலந்து விட்டுக்கணும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்கிற பன்னீரை இதில் சேர்த்துடலாம். இது மாதிரி சுடுதண்ணியில் சேர்த்துட்டு நம்ம பன்னீரை சேர்க்கும்போது பன்னீர் நல்லா சாஃப்டாக இருக்கும், ஹார்டாக ஆகாது. நீங்கள் விருப்பப்பட்டால் இதை எண்ணெயில் ஃப்ரை பண்ணி கூட சேர்க்கலாம், சுடுதண்ணியில் போட தேவையில்லை. இதை ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. 3லிருந்து 5 நிமிஷம் வரைக்கும் இதை மூடி வச்சு எடுத்துடலாம். ஹோட்டல் சுவையில் பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை சப்பாத்தி, நான், பரோட்டாவில் வச்சு சாப்பிட்லாம். ஹோட்டல் சுவையில் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.